என்ன கீரை இருக்குது?
இருக்கிறேன்.
சீக்கிரம் எவ்வளோ?
பாஞ்சு ரூபாய்.
எனக்கு காசு இல்லையா என்கிட்ட?
ஆ இங்கே இல்லாத போட போகுது.
ஆ ஆ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே நீ?
காதில் வீணாக இருக்கு.
இந்தாங்க சாப்பிடுங்க.
எப்பா சாமி வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
என்ன அப்படி கீரம்பா
சரி ரைட்டு. சரி பார்த்துங்க வரேன்.
இங்கே தான் உக்காந்துக்கிறேன்.
இல்லை நெகக்குள்ள பார்த்தா நெகக்குள்ள ஆளை காணோம்.
அங்கெல்லாம் சா சாவாச்சா என் அம்மாளுக்கு ஒத்துக்காது சாமிக்கு.
ஆ அப்படியா?
சாமி இப்படி அடிச்சுப்போ.
சரி சாப்பிட்டு சரிங்க வரட்டுங்களா?
ஆ யாரோடு பார்த்தேன் சாமி வந்து பார்த்தா ஐயா.
சரி வரேன். சரி வரேன் வரேன் வரேன். அம்மா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பாடு தான் சாப்பிடுங்க. வரட்டுங்களா? சரி நான் அங்கேருந்து கூப்பிட்றேன். எம்மா அம்மா கூப்பிட்றேன். உங்களுக்கு காசு கேட்கல உங்களுக்கு. நீ சாப்பிட வருவீங்க வருவீங்களா? அப்புறம் இந்தாங்க கேட்கலாம். பழமாக கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா வண்டி தூக்கி விட்டுறேன். சரி சாப்பிட்டு ஓரம் போங்க. வரட்டுங்களா? சரி. எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க?
ஏன்பா ஐயா?
சாப்பிட்டீங்களா?
இல்லை.
உங்கள் பேர் அன்னைக்கு மறந்துட்டேன். உங்கள் பேர் அம்மையப்பன்.
அம்மையப்பன். ம்.
போயிட்டு வரீங்களா? போயிட்டு வாங்க. சாப்பிட்டு என்ன எங்கே போகிறப்ப?
ஓ, ஆஸ்பத்திரிக்கு போகிறேங்கண்ணா.
எங்கே போகிற? ஆஸ்பத்திரி போய் என்னாச்சு உடம்புக்கு?
உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லையா? சரி சாப்பிடுங்க.
ஆ
வரட்டுங்களா?
போய் வச்சுக்குவோம்.
அம்மா எங்கே போகிறீங்க?
கவுண்டர் தானே நானும் கவுண்டர்ப்பா.
ஆ ஆ
வேதனைக்கு
ஆ ஆ
என்ன
சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? இது சாப்பாடு இங்கே இருங்க. இந்தாங்க சாப்பாடு சாப்பிடுங்க. பார்த்து
தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. அப்புறம் பாட்டில் வாங்கி பத்துட்டேன்.
தண்ணி இல்லைங்க, சாப்பிடுங்க. அதே பட்டியா இருக்காதீங்க, சாப்பிடுங்க. வரட்டுங்களா?
எங்கே போகிறா?
போயிட்டு வரேன்.
கடையாருது.
வாங்க. சட்டை மாற்ற மாட்டேங்கிறீங்க. சட்டை வாங்கிறது உங்களுக்கு என்ன? சரி சாப்பிடு வரேன். ஏன் உட்காந்துறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிடு சாப்பிட்டீங்களா? ஏடா சாப்பிட்டீங்களா? என்ன மொட்டை போடுக்கிறீங்க? எப்போ போடி மொட்டைலாம்? ஒரு மாசம் ஆச்சுங்களா? என்ன சாப்பிடுறாங்க? திருப்பதி போய் எங்க போனீங்க?
இங்கே வெட்டிட்டேன்.
இங்கேயே விட்டுட்டீங்களா? சாப்பிடுங்க. ஆ எத்தனை கூப்பிடுறானே உங்க எத்தனை கூப்பிட்டா கால் கேட்கல உங்களுக்கு. சாப்பிட்டீங்களா? எங்க போறீங்க இப்ப? இந்தாங்க. ரெட்டை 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 பிடிச்சிங்க.
கேட்டா என்னயா?
ம் நான் உங்களுக்கு பல முறை கூப்பிட்டேன், உங்களுக்கு கால் கேட்கல உங்களுக்கு சரியா உங்களுக்கு. சரி பார்த்தீங்களா?
இல்லை.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். எங்க போயிட்டு வரீங்க? கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா? இந்தாங்க சாப்பிட்டு ஓரமா போங்க.
என்ன?
அது குழி பணியாரம், குழி குழி பணியாரம் சாப்பிடு. குழி குழி பணியாரம் பணியாரம் அது சாப்பிடுங்க.
சரிப்பா.
பார்த்துங்களா? சரி.
சாப்பாடா?
ம்
என்ன சோறு? இட்லியா?
பணியாரம் இது, பணியாரம் பணியாரம் இது சாப்பிட மாட்டான்.
வரமாட்டான். என்ன ஏமாத்துங்களா?
ஆமாம் இந்தாங்க.
பில்லு அப்படியே இருக்குல்ல, நான் ஏற்றணும்.
ஆமாம் சாம்பார் வாங்கிக்கிங்க. நான் ஒத்துங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடுங்க. இந்தாங்க சாம்பார் சாப்பிடுவோம். என்ன எங்க போறீங்க? ஆஸ்பத்திரி போறீங்களா? எங்க போறீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்க புடவை கட்டிங்க, நல்ல புடவை தான். இந்தாங்க சாப்பாடு சாப்பிடுங்க. போக போயிட்டாங்க. எங்க போறீங்க? எங்க போறீங்க? இந்தாங்க சாப்பிடுங்க. பாத்தீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரமாக.